Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வழியா பாண்டியன் முடிவெடுத்து இங்கே தங்கமயிலும் சரவணனும் வெளியூர் போயிட்டு வரட்டும் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொன்னதை கேட்டு மயிலு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன மாதிரி சரவணன் மாமா இந்த விஷயத்த கேட்கலனாலும் பாண்டியன் மாமாவே எங்க மனசை புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாண்டியன் சொன்னதுல சரவணனுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. எனக்கு முன்னாடி கல்யாணமான என் தம்பிங்க வெளியூருக்குன்னு எங்கேயுமே போனதில்லையே, இப்போ கல்யாணமான நான் மட்டும் மயிலை கூப்பிட்டுட்டு ஹனிமூனுக்குன்னு வெளியூர் போனால் என் தம்பிங்க மட்டும் இல்லாமல் மீனா ராஜின்னு எல்லாரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? இருந்தாலும் அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே கூடாது அப்படின்னு அவங்களோட தம்பிங்களை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு சரவணன். இந்த விஷயத்த அவர் மனசுல வச்சுக்காம அப்படியே ரூமுக்கு போய் தங்கமயில் கிட்டேயும் சொல்றாரு. இங்க சரவணன் தங்கமயில் கிட்ட, பாவம் என் தம்பிங்க ஏதோ விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்கன்றதுக்காக அவங்கள அப்பா எங்கேயுமே அனுப்பாம வச்சிருக்காரு. என் தம்பிங்க எங்கேயும் போகாம அப்பா கூட வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க படிப்புன்னு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி சந்தோஷமா உன்னை கூப்பிட்டுட்டு வெளியூருக்கெல்லாம் சுத்தி பார்க்க போக முடியும் மயிலு? எனக்கு இதுல உடன்பாடே இல்லை, எனக்கு வெளியூர் வரலாம் சுத்தமா இஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்ல தங்கமயிலோட முகமே மாறுது. நாம சொல்லி மாமா எதையும் செய்ய மாட்டார் போலயே, இங்க பாண்டியன் மாமாவே மனசுல பட்ட மாதிரி நம்மளை வெளியூர் போகலான்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் சரவணன் மாமா இப்படி போக இஷ்டம் இல்லைன்னு அடம்பிடிக்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க தங்கமயில். இங்க மயிலு மெதுவா சரவணன் கிட்ட, என்ன மாமா இதுல எதுக்கு உங்களுக்கு குழப்பம் வரணும்? நமக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா நமக்கு தானே இப்ப கல்யாணம் ஆயிருக்கு, அதனாலதான். அது மட்டும் இல்லாம மாமா சொன்னபடி நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்க தம்பிங்களோட கல்யாணம் அப்படி நடக்கலையே, மாமா இஷ்டப்பட்ட மாதிரி அவங்க எதுவுமே செய்யலையே, அப்புறம் எப்படி மனசார சந்தோஷமா அவங்கள ஹனிமூன்லாம் அனுப்புவாங்க? இந்த வீட்லயே நீங்களும் நானும் தான் மாமாவோட பேச்சை கேட்டு அவர் சொன்னபடி செஞ்சிட்டு இருக்கோம், அதனாலதான் நம்மளை ஹனிமூன் அனுப்பணும்னு அத்தையும் மாமாவும் ஆசைப்படுறாங்க, இதை கூடவா புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மயிலு, என்னதான் அப்பா சொன்னாலும் எனக்கு இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை, உன்னை கூப்பிட்டு வெளியூர் போக எனக்கு இஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே தங்கமயில் அழுகாத குறையா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து குழலி இங்கே கோமதியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. இங்கே கோமதி ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வர குழலி கிட்ட, என்னடி எப்படி இருக்க, ஃபோன் கூட பண்ணி உனக்கு பேச நேரம் இல்லையா என்ன, உன் பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரையும் பற்றி விசாரிக்கிறாங்க. ஆனால் குழலி, அடப்போமா, எப்பயும் போல எங்கள் வீட்டில் என் மாமியாரால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, என் நகையெல்லாம் கொண்டு போய் அடமானம் வேற வச்சுட்டாருமா என் வீட்டுக்காரரு, அந்த பிரச்சனையால தான் நான் யாருக்கும் ஃபோன் பண்ணவே இல்லைம்மா, இப்போதான் கொஞ்சம் நேரம் கிடச்சிது, அதான் உன்னை போய் பார்த்துட்டு ஒரு விஷயமா பேசிட்டு போலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, இங்கே கோமதி, ஆமாம் என்ன இழுக்கிற, எந்த விஷயத்த பேசிட்டு போறதுக்காக வந்திருக்க, முதல்ல அதை சொல்லு அப்படின்றாங்க. இங்கே வீட்டில் இருந்த மீனா ராஜின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா குழலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே குழலி, அது வேற ஒன்றும் இல்லைம்மா, என் சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் கண்டிப்பாக போகணும், ரொம்ப நெருங்கிய சொந்தமாக போயிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்து என் நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் உன் மாப்பிள்ளை அடகு வச்சுட்டாரு, இப்போ பணம் இல்லை நகையை திருப்புறதுக்கு, கல்யாணத்துக்கு என்னால் எப்படிம்மா போக முடியும்? அதை கேட்டால் உன் மாப்பிள்ளை வாய் திறந்து பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, நகையை திருப்பி தரவும் மாட்டேங்கிறாரு. அதனாலதான் வாய்க்கு வந்தபடி நல்லா பேசி வெளுத்து வாங்கிட்டு இங்கே வந்துட்டேன். அந்த கல்யாணத்துக்கு போட்டு போறதுக்கு என்கிட்ட நகையே இல்லைம்மா. ஆனால் நான் எப்படியும் போய் தான் ஆகணும், வேற வழியும் இல்லை. அதான் உன்கிட்ட கேட்டு நகை ஏதாவது இருந்தால் வாங்கி போட்டுட்டு போயிட்டு வரலாமே, இந்தாம்மா கல்யாணம் முடிஞ்ச கையோட நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க குழலி. அந்த சமயம் இங்கே குழலி வந்திருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்த மயில், அண்ணி நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கேட்குறதெல்லாம் சரிதான், ஆனால் நம்ம வீட்டில் தான் நகை எதுவும் இல்லையே, எல்லாரோட நகையும் பத்திரமா இருக்கணும்னு மாமா சொன்ன மாதிரியே அத்தையும் ராஜியும் நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல வச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ வீட்டில் யார்கிட்டயும் நகையே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே குழலி, என்ன மயில் சொல்கிற? இப்போதானே உனக்கு கல்யாணம் ஆச்சு, உன்னோட நகையை கூடவா நீ பேங்க் லாக்கரில் கொண்டு போய் வச்சுட்ட? ஏன் விருந்துக்குன்னு நீ எங்கேயும் போகலையா? போகும்போது நகையெல்லாம் போடணும்னு உனக்கு தோணலையா என்ன? அம்மா சொல்கிறாங்கன்னா நீ எதுக்கு உன் நகையெல்லாம் பேங்க் லாக்கரில் கொண்டு போய் வைக்கிற? நீங்கள் எல்லாரும் உங்கள் நகையை வச்சுருப்பீங்க, உங்ககிட்ட கொஞ்சம் நகையை வாங்கிட்டு இந்த கல்யாணத்தில் போய் அழகாக போட்டுட்டு போயிட்டு வரலாமேன்னு பார்த்தேன். ஆனால் எல்லாரும் இப்படி சொல்லிட்டீங்களே, நகைக்கு நான் வேற எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க குழலி. உடனே மீனா, அதுக்கு என்ன நீ உங்களுக்கு இப்போ நகை தானே வேணும், என்னோட 2-3 செயின் என்கிட்ட இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பெரிய நகை எல்லாமே பேங்க் லாக்கரில் இருக்குது. நீங்கள் அத்தை சொன்னாங்கன்னா நானும் ராஜியும் வேணா அங்கே பேங்க் வரைக்கும் போய் நகை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறோம், உங்களுக்கு தேவையான நகையை கல்யாணத்துக்கு போட்டுட்டு போயிட்டு வாங்க, அப்புறம் உங்களுக்கு சமயம் கிடக்கும் போது திருப்பி கொண்டு வந்து கொடுங்க, அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா இப்படி சொன்ன உடனே இங்கே தங்கமயிலுக்கு ஒரு யோசனை வருது. மீனா அவங்க நகையை எடுக்கும்போது நம்ம நகையவும் லாக்கர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா உடனே இந்த கவரிங் நகை எல்லாத்தையும் அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். என்னோட நகை இந்த வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை தான், பேங்க் லாக்கர்ல இருந்தாலும் பிரச்சனை தான். மீனா சொன்ன மாதிரி நகையை எடுத்துட்டு வர சொல்லி எப்படியாவது அம்மா கிட்ட கொடுத்துட்டா நாம கவரிங் நகையை தான் இந்த வீட்டுக்கு போட்டுட்டு வந்தோன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதே அப்படின்னு யோசனை பண்ண மயிலு. உடனே மயிலும், ஆமா அண்ணி மீனா சொல்றது சரிதான், எங்க நகை எல்லாமே லாக்கர்ல சும்மா தானே இருக்கு, உங்களுக்கு தேவையானப்ப நீங்க வாங்கி போட்டுக்கோங்க, சமயம் கிடைக்கும் போது திருப்பி கொடுத்தா போதாதா அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, நம்ம அத்தை நகை அரசி நகைன்னு எல்லாமே லாக்கர்ல தான் அண்ணி இருக்கு, நீங்க சொன்னா கண்டிப்பா மீனா போய் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க மயிலு. உடனே கோமதி, ஆமாடி குழலி, வீட்டில் இவ்வளோ நகை வைக்கிறது பாதுகாப்பு இல்லைன்னு தான் உங்க அப்பா எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே லாக்கரில் வைக்க சொன்னாரு. அது மட்டும் இல்லை, நம்ம மயிலுக்கு கல்யாணத்தப்ப அவங்க வீட்டில் இருந்து 80 சவரனுக்கு மேலே நகை போட்டு விட்டாங்க, அவ்வளவும் அம்புட்டு வெயிட்டாக இருந்தது, அதனால தான் நல்லா பாதுகாப்பாக இருக்கட்டுமேன்னு அங்கே வச்சுருக்கோம். உனக்கு வேணும்னா சொல்லு, மீனாவை அனுப்பி உனக்கு தேவையான நகையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே மீனா, அத்தை பேசாமல் எல்லாரோட நகையவும் எடுத்துகிட்டு வந்துடலாமே, இங்கே ஏற்கனவே மயிலக்காவும் சரவணன் மாமாவும் வேற வெளியூருக்கெலாம் போகிறதா இருக்காங்க, வெறும் கழுத்தோடையே போக முடியும், கொஞ்சம் நகையெல்லாம் போட்டுட்டு போனாதானே புதுமண தம்பதி மாதிரி எல்லாருக்கும் தெரியும், அதனால் நான் போய் பேசாமல் நகை எல்லாத்தையுமே கொண்டு வந்துடுறேன். இங்கே குழலி அண்ணி அவங்களுக்கு தேவையான நகையை எடுத்துகிட்டு போகட்டும், இங்கே மயிலக்காவும் அவங்க போகும்போது என்னென்ன நகை வேணுமோ அவங்க வெளியூர் போகும்போது போட்டுட்டு போகட்டும் அப்படின்னு மீனா இன்னொரு ஐடியா சொல்றாங்க. அதுக்கு கோமதியும், நீ சொல்றதும் சரிதான் மீனா, வச்ச நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துருங்க, உன் கூட ராஜீவும் கூப்பிட்டு போய் பாதுகாப்பா நகையெல்லாம் கொண்டு வந்து சேருங்கடி அப்படின்னு சொல்றாங்க. மீனா ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நாள் ஆகுது எங்க அம்மா எனக்காக கொண்டு வந்த நகையெல்லாம் நான் இன்னைக்கு பார்க்க போறேன். அதை இங்க சரவணன் மாமா கல்யாணத்தப்ப நான் போட்டு பார்த்தது, இப்ப மறுபடியும் அந்த நகையெல்லாம் எடுத்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜி, எனக்கும் தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏன்னா என் நகை என்கிட்ட வந்தா கண்டிப்பா நகையை அடமானம் வச்சு அது மூலமா வரக்கூடிய பணத்துல இங்க கதிருக்கு நான் பைக் வாங்கி தரலான் இருக்கேன். இப்ப குழலி அண்ணி மூலமா மறுபடியும் நகை என் கைக்கே வரப்போகுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க ராஜி. அதுக்கு மீனா, என்னதான் நம்ம குடும்பத்தோட பேச்சை மீறியும் அப்பா அம்மா பேச்சை மீறியும் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் நம்ம அம்மாங்கெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக இருக்காங்க பார்த்தியா, யார் முன்னாடியும் நம்ம தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு அவங்களோட நகை எல்லாத்தையும் நமக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்னதான் இருந்தாலும் பாசம் விட்டு போயிருமா அப்படின்னு பேசிட்டு போறாங்க. இங்க பேங்க்குக்கு போன மீனாவும் ராஜியும் அவங்க வச்ச பேக்ல எல்லா நகையும் அப்படியே இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. இங்க குழலி கோமதி கிட்ட, அம்மா சாப்பிட ஏதாவது கொடுமா, ரொம்ப பசிக்குது, அங்க பேங்க்ல நகை எடுக்க போனவங்க வேற காணுமே, ஓ மருமகள்க இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு கோமதி, ஏண்டி குழலி எதுக்கு இப்படி அவசரப்பட்டு பறக்கணும்னு நினைக்கிற, அவங்க எல்லாத்தையும் கொண்டு வர வேண்டாமா, என் நகை மட்டுமா இருக்கு, வீட்டில் இருக்க எல்லாரோட நகையும் அங்கே தான் இருக்கு, பார்த்து பத்திரமா நகையெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு கொண்டு வர முடியும், கொஞ்சம் அவசரப்படாம இரு, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரூம்ல இருக்க மயிலு ரொம்பவே வருத்தமா இருக்காங்க. பாண்டியன் மாமாவே நம்மளை வெளியூருக்கு போகலான்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் சரவணன் மாமா எனக்கு இஷ்டமே இல்லைன்னு என் முன்னாடி இப்படி பேசுறாரே, நான் சந்தோஷமா இருக்கிறது அவருக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை போல. எத்தனையோ முறை சொல்லிட்டேன், வீட்டிலேயே இருக்கேன், மீனாவும் ராஜுவும் என்னை சேர்த்துக்கவும் மாட்டேங்கிறாங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, வெளியூருக்கு கூப்பிட்டு போனா கொஞ்சம் என் மனசுக்கு ஆறுதலா இருக்கும்னு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சோம். சரவணன் என்னை கண்டுக்கவும் மாட்டேங்கிறாரு, நான் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாரே, என்னை எப்படியாவது இங்கே வெளியூருக்கு கூப்பிட்டு போவாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அவர் பேசின பேச்சால நான்லாம் இங்கே ஹனிமூன் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை போல. பாவம் அம்மா, நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என் பொண்ணு சந்தோஷமா வாழ்றான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரே என் வீட்டுக்காரர் அப்படின்னு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது இங்கே வீட்டில் இருக்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். அந்த சமயம் பேங்க்குக்கு போன மீனாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷமா அவங்க வச்சிருந்த எல்லா நகையும் பத்திரமா வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்புறம் மீனா கோமதியை கூப்பிட்டு, அத்தை நீங்க சொன்ன மாதிரியே நம்ம நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துட்டேன், உங்க நகையெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க, அதுல அரசி நகை வேற இருக்கு அத்தை அப்படின்னு சொன்ன மீனா, மயிலக்கா இந்த பேக் ஃபுல்லா உங்க நகை தான் இருக்கு, கொஞ்சம் எடுத்து சரியா இருக்கான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மயிலு, ஏன் மீனா, வச்ச தங்க நகை என்ன கருப்பாவா மாறப்போகுது, இல்லை கவரிங்கா மாறப்போகுதா? வச்ச நகை அப்படியே தானே இருக்கும், பேங்க் லாக்கர்லேருந்து தானே எடுத்துகிட்டு வரீங்க, அப்புறம் என் நகை மட்டும் என்ன மாறவா போகுது? வச்சது வச்சபடியே இருக்கும், அதெல்லாம் செக் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை மீனா, நான் ரூமில் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை ஓப்பன் கூட பண்ணாமல் எப்படியாவது யார்கிட்டையும் இந்த நகையெல்லாம் காட்டாமல் ரூம்குள்ளே கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில். ஏன்னா தங்கமயிலுக்கு நல்லாவே தெரியும் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங் நகை. ஒருவேளை குழலி அண்ணி இந்த நகை எல்லாத்தையும் பார்க்கணுன்னு கையிலேருந்து வாங்கி என் நகை கருத்து போயிருந்தாலோ இல்லை கவரிங்னு கண்டுபிடிச்சிட்டாலோ இவங்க எல்லாரும் முன்னாடி நான் அவமானப்பட்டு நின்று வசமாக மாட்டிக்கிடுமே அப்படின்னு நினச்ச மயிலு பேக்கை திறந்து கூட பார்க்காம அப்படியே மெதுவாக ரூம்குள்ளே போயிடணும் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பும்போது குழலி உடனே, என்ன மயிலு, உன் நகையை எனக்கு காட்ட மாட்டியா? நானே உங்கள் நகையிலேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு போகலாம் தானே வந்திருக்கேன், எனக்காக நீ நகையெல்லாம் தரமாட்டியா மயிலு அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி இரவல் நகை கேட்டு வந்த என்கிட்ட உன் நகையை கூட காட்டாம போறியேம்மா, அப்படி அந்த பேக்ல எவ்வளோ நகை தான் வச்சிருக்க, கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்றாங்க குழலி. அதுக்கு கோமதி, ஏய் குழலி, உனக்கு நகை தானே வேணும், அதான் என்னோட நகையெல்லாம் இருக்கே, உனக்கு வேணுன்றதை எடுத்து போட்டுட்டு போடி, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு சமயம் கிடைக்கும் போது அம்மா கிட்ட வந்து கொடு, அதை எதுக்கு நீ மயிலோட நகையெல்லாம் ஏன் கேட்டுட்டு இருக்க? மயிலு போமா, நீ உன் நகையை பத்திரமா எடுத்து வை, உனக்கு பின்னாடி பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் மயிலோட நகையை போட்டுக்கிறதுக்காக கேட்கல, நிறைய நகையெல்லாம் போட்டாங்கல்ல கல்யாணத்தப்ப பார்த்தது, டிசைன் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது, நான் கூட அப்படி வாங்கணும்னு ஆசைப்பட்டேம்மா, ஒவ்வொரு நகையும் ரொம்ப வெயிட்டாகவும் இருந்தது, பளிச்சுன்னு இருந்தது, அதை பார்க்க ஆசைப்பட்டு தான் மயில்கிட்ட கேட்டேன், நீ என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க குழலி. உடனே மீனா அவங்க நகை வச்சிருந்த பேக்கெல்லாம் எடுத்து காமிச்சு, அண்ணி இந்த நகை போட்டுட்டு போறீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும், நீங்கள் பட்டு சேலைலாம் கெட்டினா இந்த பெரிய ஆரம் போட்டால் உங்களுக்கு அம்சமாக இருக்கும் அண்ணி, என்னோட நகை வேணா எடுத்துகிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜியும் அதே மாதிரி நகையெல்லாம் குழலிக்கிட்ட காமிச்சு உங்களுக்கு பிடிச்ச நகையை எடுத்துகிட்டு போங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மயிலு மட்டும் கையில் இருக்க பேக்கை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு யார்கிட்டையும் நகையை காட்டவே கூடாது, எப்படியாவது நகையை அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும், இது கவரிங் நகைன்னு யாரும் கண்டுபிடிச்சிடவே கூடாது அப்படின்ற பயத்தில் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே குழலி அவங்க அம்மாவோட நகை, இங்கே மீனாவோட நகை, ராஜியோட நகைன்னு எல்லாரோட நகையும் கையில் எடுத்து பார்த்துட்டு இது எல்லாமே பழைய மாடலாக இருக்குது, அது மட்டும் இல்லை நகை எல்லாமே ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருக்குது, பட்டு சேலைக்கு பளிச்சுன்னு நகை போட்டால் தானே பார்க்குறவங்க எல்லாம் அழகாக இருக்கே அப்படின்னு வந்து பேசுவாங்க, அதனால தான் மயிலோட நகையை தருவான்னு எதிர்பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் ராஜியும் அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுக்கிறாங்க. மயிலக்காவாவது நகையை தரதாவது பார்க்க தானே போகிறோம், மயிலக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இங்கே குழலி, என்ன மயிலு, இங்கே மீனா ராஜி எங்கள் அம்மானு எல்லாரும் எவ்வளோ ஆசையாக எனக்கு நகையை கொடுக்குறாங்க, ஆனால் நீ நகையை காட்டக்கூட மாட்டேங்கிறியே, முதல்ல அந்த பேக்கை கொடு அப்படின்னு கையிலேருந்து பேக்கை பிடுங்கிடுறாங்க. மயிலோட பேக்கை வாங்கின குழலி ரொம்ப ஆசையாக உள்ள நல்ல பளபளன்னு புது நகையெல்லாம் இருக்க போது இன்னைக்கு கண்டிப்பாக மயில்கிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வச்சு நம்ம கல்யாணத்துக்கு மயிலோட நகையை தான் வாங்கிட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்துல இங்க மயிலோட எல்லா நகையும் கையில் எடுத்து பார்த்த குழலிக்கு பெரிய அது ஆச்சரியம். அங்க மயிலோட கவரிங் நகையில இருந்த அந்த கல்லெல்லாம் கொட்டி போய் அந்த மணியெல்லாம் கீழே விழுந்து அந்த நகை எல்லாமே கருத்து போய் இருக்கிறத குழலி பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க குழலி உடனே மீனா, ராஜி அவங்க அம்மான்னு எல்லாரையும் கூப்பிட்டு உங்க நகையெல்லாம் கொஞ்சம் கொண்டு வாங்க, இங்க மயிலோட நகை பார்க்கவே ரொம்ப வித்தியாசமால இருக்கு அப்படின்னு சொல்ல ராஜி, மீனா எல்லாரும் அவங்க நகையை கொண்டு போய் காமிக்க அது எல்லாமே தங்கம் மாதிரி பளபளன்னு இருக்கும்போது இந்த நகையில எதுவுமே இல்லை, வச்ச கல்லும் இல்லை, மணியும் கொட்டி போயிருக்கு, பார்க்கவே கருத்து போன நகை மாதிரி இருக்குது. இதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. மயிலுக்கு அழுக அழுகையா வருது. அண்ணி பேகை வாங்கி உள்ள உள்ள நகையை பார்த்து நகை கருத்து போன விஷயத்தை வேற கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்போ இது கவரிங் தானேன்னு கேட்க போறாங்க, என்ன பதில் சொல்லன்னு தெரியலையே அப்படின்னு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க. குழலி ரொம்ப கோவமா மயிலுக்கிட்ட, ஏண்டி மயிலு, இந்த உன்னோட கல்யாணத்துக்கு உங்க அம்மா அப்பா இந்த நகையை தானே உனக்காக போட்டு விட்டுருந்தாங்க, இது எல்லாமே தங்கம்னு சொல்லி தானே போட்டு விட்டாங்க, அப்ப பார்க்க ரொம்ப அழகா பளிச்சுன்னு இருந்ததே, அதான் உன்னோட நகையை நான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன், இப்போ பார்த்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது இதெல்லாம் தங்கம் மாதிரியே தெரியல, உண்மையை சொல்லு மயிலு, இது எல்லாமே தங்கம் தானா இல்ல தங்கம்னு சொல்லி கவரிங் நகையை உங்க வீட்டுல போட்டு விட்டாங்களா அப்படின்னு கேட்க பதில் பேச முடியாம தலை குனிஞ்சு நிக்கிறாங்க மயிலு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோமதிக்கு நல்லாவே தெரியுது மயிலும் வேணும்னே அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து குடும்பத்தையே ஏமாத்திருக்கா அப்படின்னு நினச்சிட்டு, என்ன மயில் இதெல்லாம், உங்கள் அப்பா அம்மா தான் இப்படி செஞ்சுருக்காங்கன்னா இந்த விஷயத்த நீயாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நாங்கள் கல்யாணத்துக்காக நகை போடணும் இல்லை சொத்து எழுதி வைங்க, 100 பவுன் நகையை உங்கள் பொண்ணுக்கு போட்டாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு நாங்கள் யாரும் சொல்லவே இல்லையே, உங்களால் முடிஞ்சதை போட்டிருக்கலாம், இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு இப்படி ஊரில் உள்ள எல்லாரும் உங்களை பெருமையாக பேசணும்னு அவங்க முன்னாடி இப்படி கவரிங் நகையை போட்டு அனுப்பிவிட்டு எங்கள் குடும்பத்தில் ஏமாத்திருக்காங்க. கண்டிப்பாக உங்கள் அப்பா அம்மா பண்ண இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்க தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வாழ வந்த நீயாவது இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே, எதுக்காக மறைச்ச அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. உடனே குழலி கோமதி கிட்ட, ஏமா உங்களுக்கு நம்ம தம்பிக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா, எவ்வளோ பெரிய இடத்து பொண்ணெல்லாம் கிடச்சிது, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இப்படி ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்திருக்கீங்களேம்மா, அவங்க குடும்பமே நம்மளை ஏமாத்திருக்காங்க, சும்மா விடவே கூடாதுமா. சரவணனோட கல்யாணத்தப்பவே எனக்கு சந்தேகம் வரப்போய் தான் இங்கே மயிலோட அம்மா கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டேன், பொண்ணு போட்டிருக்க நகையெல்லாம் பளபளன்னு இருக்கு, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்கு, இது உண்மையாவே தங்க நகை தானா, எங்கே வாங்குனீங்க, இவ்வளோ நகையும் வாங்குறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சுன்னுலாம் கேட்டேன், பதிலே சொல்லலாமா, எங்களுக்கு தெரிஞ்ச ஆசாரி செஞ்சு கொடுத்தாங்க, நகை எல்லாமே இப்படி பளபளன்னு தான் இருக்கும், இப்படிப்பட்ட நகையை தான் நாங்கள் போடுவோம், எங்கள் பொண்ணுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோன்னு வாய் கூசாமல் பொய் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த பாக்கியம். இப்போ பார்த்தீங்களா, பளபளன்னு உள்ள நகைலாம் இப்போ பளபளப்பே இல்லாமல் கருத்து போய் கிடக்குது, கல்லெல்லாம் கொட்டி போயிருக்கு. இது அப்படியே மயிலுக்கிட்ட கொடுத்து அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பி வைமா, பின்னாடி அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நம்ம குடும்பத்தை ஏமாத்தின இவ இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, முதல்ல அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி சரவணன் கிட்டேயும் சொல்லி ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க குழலி. இங்க மீனாவும் ராஜியும் கூட மயிலக்கா என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா அப்பா பண்ண இந்த விஷயம் மயிலக்காவுக்கு தெரியாமையா இருந்திருக்கும், ஒரு வார்த்தை சரவணன் மாமா கிட்ட சொல்லியிருந்தா கூட பக்குவமாக மாமா கிட்டையும் அத்தைக்கிட்டையும் பேசி புரிய வச்சு இந்த நகை எல்லாமே கவரிங் தான் அப்படின்னு புரிய வச்சிருப்பாங்களே, இது மூலமா பெரிய பிரச்சனையும் வந்திருக்காதே, இந்த கவரிங் நகையால மயிலக்காவோட வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்படி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மயிலு என்ன பண்ணனே தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாம கூனி குறுகி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அப்பதான் மயிலு நினைக்கிறாங்க, இந்த கவரிங் நகை பேசாம பேங்க் லாக்கர்லயே இருந்திருக்கலாம். வீட்டுக்கு வந்த குழலி அண்ணி மீனாவோட தங்க நகையவே கொண்டு போயிருப்பாங்க, நமக்கும் இப்பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நகையை எப்படியாவது என் கைக்கு வந்துருச்சுன்னா அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம், நான் மாட்ட வாய்ப்பு இல்லைன்னு நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு இந்த கவரிங் நகை வந்த உடனே இவங்க எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேனே. இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான். ஒருவேளை கோமதி அத்தையும் பாண்டியன் மாமாவும் என்னை மன்னிச்சா கூட குழலி அண்ணி பேசுகிற பேச்சால சரவணன் என்னை மன்னிக்கவே மாட்டாரு. இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மா தான். இப்போ இவங்க கிட்ட இருந்து நான் எப்படியாவது தப்பிக்கணும்னா வேற வழியே இல்லை, எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி அவங்கள வர சொல்லியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயிலு.